வணக்கம் நேயர்களே, நம்ம இன்னைக்கு கொடி ரோஸோடைய மருத்துவ பயன்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த கொடி ரோஸ் நம் நாட்டில் சாலை ஓரங்கள், தரிசு நிலங்கள், புதர்கள், மரம் செடி கொடிகள் நிறைந்த இடங்கள், வேலிகள் போன்ற இடங்களில் தானாக வளர்ந்து காணப்படக்கூடிய ஒரு கொடி. இதை வீடுகள்லையும் பூங்காக்கள்லையும் அழகுக்காகவும் வளர்க்குறாங்க. நம் நாட்டில் மட்டும் இல்லாமல் அமெரிக்கா, ஐரோப்பா, தாய்லாந்து, பிலிப்பைன்ஸு இப்படி பல நாடுகள்லையும் இந்த கொடியானது வளர்ந்து காணப்படுகின்றது. இதனுடைய மலர்கள் சின்னதாக இருக்கும், நல்ல கொத்தாக இருக்கும். இதில் 3 நிறங்கள் உண்டு. லைட் ரோஸ் கலரில் இருக்கும், டார்க் ரோஸ் மற்றும் வெள்ளை நிறங்களில் காணப்படும். இந்த கொடியினுடைய இலைகள் ஹார்ட் ஷேப்பில் முனை நீண்டு இருக்கும். இந்த கொடிக்கு அடியில் நல்ல கிழங்கு இருக்கும். அந்த கிழங்கு மூலமாக தான் இந்த கொடியானது இனப்பெருக்கமாகிறது. இதனுடைய தாவரவியல் பெயர் ஆன்டிகோனான் லெப்டோபஸ். இது பாலிகோனேசிய தாவரவியல் குடும்பத்தை சேர்ந்தது. இதை கொடி rose, coral vine, coral creeper அப்படின்னு அழைக்கிறாங்க. இதனுடைய அனைத்து பாகங்களுமே மருத்துவ குணங்கள் நிறைஞ்சது. அதனால் இது நீரிழிவு, வயிற்றுப்போக்கு, வயிற்று வலி, மாதவிடாய் சமயத்தில் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வயிற்று வலி, ஜீரணக் கோளாறுகள், இருதய நோய்கள், தோல் நோய்கள் இப்படி பல நோய்களை போக்கும் தன்மை கொண்டது. இதில் டேனின், ஃப்ளேவனாய்ட்ஸ், ஸ்டீரால், அமினோ அமிலங்கள், ஃபீனால்ஸ் போன்ற நன்மை செய்யக்கூடிய நோய் நீக்கக்கூடிய வேதிப்பொருட்கள் நிறைஞ்சிருக்கிறதுனால இது பல நோய் நீக்க பயன்படுகிறது. இதை Ayurveda மருத்துவத்தில் நிறைய நோய் நீக்க பயன்படுத்துகிறாங்க. கொடிரோஸோடைய இலைகளையும் கிழங்குகளையும் தாய்லாந்து, பிலிப்பைன்ஸில் இருக்கக்கூடிய மக்கள் பயன்படுத்திட்டு வராங்க. இதனுடைய பூக்களில் தேநீர் தயாரித்து நம்ம அருந்தலாம். அதே மாதிரி இதனுடைய இலைகள் சிறிதளவு எடுத்து அது கூட ஞாயிறு இலைகள் சம அளவு சேர்த்து நல்லா அரைச்சி தோல் நோய்களான படை, பத்து, அரிப்பு, தேமல், தோல் தடிப்பு இவற்றுக்கெல்லாம் நம்ம பூசினோன்னா விரைவில் குணமாகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு மருத்துவ மூலிகையுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் டாக்டர் ரேவதி பெருமாள் சாமி. வாழ்க வளமுடன்.